Hello friends, welcome back to Andhra Samayal. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறேன்னா ricemanchurian தாங்க செய்ய போகிறோம். இது வந்து வீட்டில் சாதம் மிச்சமாச்சுன்னா வேஸ்ட் பண்ணாமையே இந்த மாதிரி ricemanchurian செஞ்சுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்பைஸியாக வேணும்னா நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ்க்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து அரை கப் அளவுக்கு ரைஸ் மிச்சமாச்சுங்க. மதிய சாதம் மிச்சமாயிடுச்சு. இல்லை நீங்கள் சுட சுட சாதத்தில் கூட இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. நான் ஆஃப் கப் அளவுக்கு ரைஸ் எடுத்துக்கினேங்க. இதையே நான் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கிறேங்க. இந்த சாதத்தில் தண்ணி சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காமையே அப்படியே அரைச்சிக்கோங்க. உங்ககிட்ட சாதம் நிறைய மிச்சமாச்சுன்னா கூட நிறைய கூட செஞ்சுக்கலாங்க. ரைஸ் மஞ்சூரியனு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த கோபி மஞ்சூரியன் தான் எப்படி செய்கிறோமோ அதை விட நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த ரைஸை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கினேன். இப்போ இதையே நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. நல்லா கெட்டியாக இருக்குனாங்க ரைஸு. இது கூட ஒரு மீடியமான சைஸு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக குடமிளகாவும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு 4 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு கேரட்டு நல்லா துருவி வச்ச கேரட்டாக எடுத்து சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாமே சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் பொடி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடியும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டில் வந்து ஆஃப் லெமனை பிழிஞ்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், பிழிஞ்சிட்டு இப்போ இதையே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சாதத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கேரட்டு, குடமிளகா, உப்பு, மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணாங்க. தண்ணியெல்லாம் சேர்க்கவே கூடாது. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குனாங்க. இப்போது கையில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேங்க. இந்த சாதம் வந்து கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா சின்ன சின்ன பால் மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த கோபி மஞ்சூரியன் எப்படி செய்யணுமோ அதே மாதிரி தாங்க பிடிச்சி வச்சுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த சைஸில் பிடிச்சி வச்சுக்கினேன். இப்போ ஒவ்வொன்றா இதே மாதிரி தாங்க பிடிச்சி வச்சுக்கணும். நம்ம வீட்டில் எப்போல்லாம் சாதம் மிச்சமாச்சும் இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதே மாதிரி தாங்க எல்லா பால்ஸு உருட்டி வச்சுக்கினேன். பாருங்கள், எல்லாத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்ன பால் மாதிரி உருட்டி வச்சுக்கினேன். இப்போ இதையே நம்ம டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே ஒவ்வொன்றா இந்த மாதிரி பொறுமையாக போட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நான் ஒன்றா சேர்த்துக்கிறேங்க. பொறுமையாக ஒவ்வொன்றா போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒன்றா சேர்த்திங்கன்னா அது அப்படியே பிரிஞ்சு வந்துடுங்க. போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வரையும் எதுவுமே கரண்டி வச்சு கலக்காதீங்க. அப்படியே நம்ம விட்டுடுங்க. அதுக்கப்புறமா 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்த உடனே 2 பக்கமாக திருப்பி போட்டுக்கோங்க. பொறுமையாக இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க.
நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்துச்சு. கலர் கூட பாருங்கள் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போது இதைய நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்துட்டோம். இப்போ இந்த ரைஸ் போண்டாவை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதை நல்லா ஆறட்டுங்க.
இப்போ வந்து ரைஸ் மஞ்சூரியனுமே ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஸ்டவ்வில் பேன் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 10 பல்லு பூண்டுவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட ஒரு மீடியமான சைஸு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடயே ஒரு 5-6 பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட ஒரு மீடியமான சைஸு தக்காளியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், அந்த வெங்காயம் தக்காளி நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. இப்போது இது கூட கொஞ்சமாக குடமிளகாவை ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கேரட்டு கொஞ்சமாக கேரட்டு துருவியும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த வெங்காயம் பிரித்து சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் சேர்த்துக்கிறேங்க. இந்த ரைஸ் மஞ்சூரியன்னு சேம் கோபி மஞ்சூரியன் மாதிரியே இருக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றுனனால கொஞ்சம் கெட்டியாகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கினா போதும். இப்போது ரைஸ் மஞ்சூரியனையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா அது ரெண்டாக உடஞ்சிடுங்க. அதனால் பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பொறுமையாக கலந்துக்கினா உடையாமல் இருக்குங்க. அதனால் பொறுமையாக கலந்துக்கோங்கன்னு. பாருங்கள், சூப்பரான rice Manchurian ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அச்சசல் கோபி மஞ்சூரியன் மாதிரியே இருந்ததுங்க. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு என்ன ரெசிபிஸ் வேணுமோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.